தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஆறு மூன்று கோடி மதிப்பில் புதியதாக கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஆறு மூன்று கோடி மதிப்பில் புதியதாக கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இந்த கட்டிடத்தை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடத்தில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், மனோஜ் பாண்டியன், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், துணைத் தலைவர் செல்வக்குடி ராஜமணி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். முன்னதாக ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் மணிகண்டன் ஆகியோர் விழாவில் பங்கேற்க வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இவ்விழாவில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி பி வி வைகுண்டராஜா, நெல்லை முன்னாள் எம்பி ராமசுப்பு, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், தென்காசி மாவட்ட தலைவர் Ganesan, Alangulam T P V multiplex theatre உரிமையாளர் கருணாகர ராஜா, அரசு ஒப்பந்ததாரர்கள் மாரித்துறை சக்திநாதன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை சிவன் பாண்டியன், அன்பழகன், ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், மாவட்ட கவுன்சிலர் சுதா சின்னத்தம்பி, முத்துலட்சுமி அன்பழகன், ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாண ராமசுப்பிரமணியன், அலிஸ் தாயம்மாள், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் மலர்கொடி கோட்டைசாமி, முரளிதரன் ராஜா, ஆலடி எழில்வாணன், வாடியூர் அந்தோணிசாமி, சங்கீதா சுதாகர், சண்முகராம், கிருஷ்ணவேணி மகேந்திரன், வெங்கடேஸ்வரி, முத்துமாரி ரமேஷ், கலா கண்ணன், பால்துறை ஊராட்சி மன்ற தலைவர்கள் மாயமான்குறிச்சி ஊராட்சி துணைத் தலைவர் கண்ணன், கீழக்கலங்கல் ஊராட்சி தலைவர் சந்திரசேகர், மேலக்கலங்கல் ஊராட்சி தலைவர் ராம்குமார், சிவலார்குளம் ஊராட்சி தலைவர் வள்ளியம்மாள் கதிர்வேல் முருகன், வீராணம் ஊராட்சி தலைவர் வீரபாண்டியன், புதுப்பட்டி ஊராட்சி தலைவர் பால் விநாயகம், மருதமுத்தூர் ஊராட்சி தலைவர் பூசத்துறை, குத்தப்பாஞ்சான் ஊராட்சி தலைவர் ஜெயராணிகுமார், சீவலபுரம் ஊராட்சி தலைவர் ஆர் பி முருகன், மாராந்தை ஊராட்சி தலைவர் மீனா சுப்பிரமணியன், குறிப்பன்குளம் ஊராட்சி தலைவர் சுப்பிரமணியன், அகரம் ஊராட்சி தலைவர் கருப்பசாமி, சுப்பையாபுரம் ஊராட்சி தலைவர் முத்துலட்சுமி முருகன், வாடியூர் ஊராட்சி தலைவர் பதிவர் என்ற ஸ்நாபக அந்தோணி, அச்சங்குட்டம் ஊராட்சி தலைவர் வெங்கடேஸ்வரி முருகேசன், கிடாரகுளம் ஊராட்சி தலைவர் சாந்தி ஆண்டி மற்றும் முக்கிய பிரமுகர்கள், கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் காவேரி சீனித்துரை, கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், காங்கிரஸ் மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், அலெக்சாண்டர் சின்னத்தம்பி, ராமர், ஆலங்குளம் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், வார்டு உறுப்பினர் விஜிஎஸ் கணேசன், கண்ணன், லிங்கவேல் ராஜா, சோனா மகேஷ், ஆலங்குளம் நூலகர் பழனீஸ்வரன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வட்டார வளர்ச்சி துணை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.